கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம டிவோஷனில் வந்து ரெண்டு வகையான சமாதானத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சமாதானம் வந்து தேவனுக்கும் நமக்கும் உண்டான சமாதானம். இன்னொரு சமாதானம் வந்து தேவனுடைய சமாதானம் நமக்கு இருப்பது. ஸோ முதலாவது வந்து நம்ம வந்து தேவனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த சமாதானத்தை பார்க்க போகிறோம். அந்த சமாதானம் வந்து ரோமர் 5வது அதிகாரம் 1வது வசனத்தில் வந்து படிக்கிறோம் நம்ம. இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியினால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். ஸோ இந்த சமாதானம் வந்து சிலுவையில் தேவனாகிய இயேசு கிறிஸ்து ஒரே தரம் நமக்காய் நம்மளுடைய பாவத்திற்காய் மரித்து தேவன் வந்து இந்த சமாதானத்தை வந்து நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த சமாதானத்திற்கு முன்பாக தேவனுடைய விரோதிகளாக நம்ம இருந்தோம். தேவனுடைய எனிமிகளாக நம்ம இருந்த பொழுது இயேசு கிறிஸ்து மரித்தது நிமித்தமாக இந்த சமாதானத்தை வந்து நம்ம பெற்றுக்கொள்கிறோம். இந்த சமாதானத்தை வந்து நம்ம ஒரு இடத்துல பார்க்குறோம். அது வந்து எங்கன்னா லூக்கா 2ஆம் அதிகாரத்தில் வந்து நம்ம பார்க்குறோம். 14வது வசனத்தில், உன்னதத்திலே இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷருக்கு பிரியமும் உண்டாவதாக. ஸோ இது வந்து நம்ம கிறிஸ்துமஸ் பண்டிகை நேரத்தில் காலத்தில் நம்ம இருக்கிறோம். ஸோ இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையில் வந்து இயேசு கிறிஸ்துவுடைய பிறந்த நாளை வந்து நம்ம அனுசரிக்கிறோம். இயேசு கிறிஸ்து பிறக்கும்போது தூதர்கள் பாடின ஒரு பாட்டு இது. இது என்னன்னா, உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் சமாதானமும் பூமியிலே சமாதானமும். இந்த சமாதானம் வந்து தேவனுக்கும் நமக்கும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஏற்பட போகக்கூடிய அந்த சமாதானத்தை குறித்து இந்த தூதர்கள் இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்றாங்க. இந்த சமாதானம் வந்து ஒரே தரம் நமக்காக இயேசு கிறிஸ்து மரித்ததுனால அந்த சமாதானம் வந்திருக்கு. இன்னொரு சமாதானத்தை குறித்து நம்ம பார்த்தோம். என்ன சமாதானம்னா தேவனுடைய சமாதானம். இதை வந்து நம்ம எங்க பார்க்குறோம்னா பிலிப்பியர் 4வது அதிகாரத்துல நம்ம பார்க்குறோம். பிலிப்பியர் 4 7வது வசனம். பிலிப்பியர் நம்ம திருப்பிக்கலாம். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 7வது வசனம். இப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவிற்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஸோ இந்த சமாதானம் வந்து இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கிடைத்த அந்த சமாதானத்தின் மூலமாக வரக்கூடிய சமாதானம். தேவன் எனக்கானவர், எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார், தேவனுக்கும் எனக்கும் சமாதானம் உண்டாயிருக்கு, நான் தேவனுடைய விரோதி அல்ல, தேவனுடைய மகன் அப்படிங்கிற அந்த சமாதானம் வந்து என்னுடைய வாழ்க்கையில தேவனுடைய சமாதானத்தை எனக்கு கொடுக்குது. ஸோ இதை வந்து இயேசு கிறிஸ்து வந்து யோவான் 14வது அதிகாரம் 27வது வசனத்துல சொல்லியிருக்கிறார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போயிருக்கிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து கொண்டிருக்கிறேன், உலகம் கொடுக்கிற சமாதானம் போல் அல்ல, நான் உங்களுக்கு என்னுடைய சமாதானத்தை கொடுத்திருக்கிறேன். ஸோ இந்த உலகத்தினுடைய சமாதானம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு காரியம் நடக்கலை, ஒரு காரியம் நடந்தா எனக்கு சமாதானம், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அப்போ நான் சமாதானமாக இருக்கேன். நான் வந்து பாவம் செய்துட்டேன், செய்தனால எனக்கு சமாதானம் இல்லை, நான் பாவம் செய்யாமல் இருக்கேன், அதனால எனக்கு சமாதானம் இருக்குது, நான் வந்து கர்த்தரை நல்லா ஃபாலோ பண்ணுறேன், அதனால எனக்கு சமாதானம் இருக்குது. ஸோ இந்த சமாதானம் பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தின் சமாதானம் பார்த்தீங்கன்னா, நான் எதையாவது சார்ந்தது, இந்த சுற்றி இருக்கிற ஒரு பொருட்களை சார்ந்த ஒரு சமாதானம். ஆனால் இங்கே சொல்கிற இயேசு கிறிஸ்து கொடுக்குற அந்த சமாதானம் வந்து இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக செய்த அந்த காரியத்தின் மூலமாக தேவனுக்கும் நமக்கும் சமாதானம் இருக்கிறபடியினால நாம் இந்த உலகத்தில் இந்த பிரச்சனைகளின் மத்தியில் நாம் தேவனுடைய சமாதானம் நமக்கு இருக்கு. நம்ம வந்து இந்த சுச்சுவேஷன், இந்த காரியம் வந்து நடக்காம போயிருச்சு, அதனால எனக்கு சமாதானம் இல்லைன்னு சொல்லாம, இந்த காரியம் நடக்காவிட்டாலும் எனக்கு சமாதானம் இருக்கு, ஏன்னா தேவன் எனக்காக எனக்காக யாரும் செய்து முடிக்கக்கூடிய தேவன் அப்படிங்கிற ஒரு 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 நாலேஜ் நமக்கு கர்த்தருடைய சமாதானத்தின் மூலமா கிடைக்குது. அதை தான் வந்து ரோமர் 5வது அதிகாரத்துல வந்து அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு. ரோமர் 5, ரோமர் 5வது அதிகாரம் ரோமர் 5வது அதிகாரம் 3வது வசனத்துல இதை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரிச்சயையும், பரிச்சயம் நம்பிக்கையையும் உண்டாகிறதென்று நாங்கள் அறிகிறோம். உபத்திரவங்களிலே மேன்மை பாராட்டுகிறோம். உபத்திரவங்களிலே மேன்மை பாராட்டுகிறோம். இந்த சமாதானம், தேவனுடைய சமாதானம், கிறிஸ்துவினால் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த தேவனுடைய சமாதானத்தின் மூலமாக உபத்திரவத்துல நம்ம வந்து என்ன பண்றோம்? மேன்மை பாராட்டுறோம். அது வந்து தேவனுடைய சமாதானம் நமக்கு இருக்குங்கிறத நமக்கு தெரிஞ்சா மாத்திரம்தான் இது நமக்கு கிடைக்கும். ஆமென்.